கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்மை செய்ய மறவாதே. யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம். பிரியமானவர்களே, செல்வந்தராக பிறப்பதே இறைவன் ஒருவருக்கு அளிக்கும் மாபெரும் கொடையாகும். அந்த செல்வத்தை நாம் மற்றவரோடு பகிர்ந்துண்ண அழைக்கப்பட்டிருக்கிறோம். வசதியில் குறைந்த ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு நாம் உதவி செய்ய மறுக்கும்போது இறைவன் பார்வையில் நாம் குற்றவாளிகளாக கருதப்படுகிறோம். செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலை உயர்ந்த ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவர் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளை கொண்டு தம் பசியாற்றிக் கொண்டிருந்தார். அந்த ஏழையும் இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். ஆனால் அவர் பாதாளத்தில் வேதனைப்படும்போது தொலைவில் ஆபிரகாமையும் அவர் மடியில் லாசரையும் கண்டார். தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தம் விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இத்தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்போது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ வேதனைப்படுகிறாய் என்று பதிலளித்தார். அந்த செல்வர் பாதாளத்தில் வேதனைப்படும் அளவுக்கு அவர் செய்த குற்றம்தான் என்ன? அருகிலுள்ள தன் சக மனிதன் படும் வேதனையும் அவன் பசிப்பிணியால் அல்லலுற்றதையும் கண்டு கொள்ளாமல் ஆடம்பர வாழ்க்கை நடத்திய ஒன்றுதான். உலகில் எழுகின்ற மற்றவர்களின் கதறல்கள் நம் நெஞ்சை உலுக்க வேண்டும். அவர்களின் குறைகளை போக்க நாம் முன்வர வேண்டும். அயலானில் ஆண்டவரை காண்போம். இன்னலுற்றோருக்கும் தேவைப்படுவோருக்கும் இன்முகத்துடன் உதவிடுவோம். நன்மை செய்ய மறவாதிருப்போம். அன்பு இறைவா, நன்மை செய்ய எங்களுக்கு திராணி இருக்கும்போது அதை மற்றவருக்கு செய்ய எங்களுக்கு நல்மனதை தாரும் இறைவா.
ஆமே.